Welcome to Yasika Suriya channel. Evening snacks ஏதாவது செய்யலான்னு பார்த்தேன். டக்குன்னு வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துச்சு. சரி கொழுக்கட்டை செய்யலான்னு பார்த்தேன். அதனால் பச்சரிசி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அரை முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் இல்லை, வெல்லம் தான் இருந்துச்சு வீட்டில். சரி கருப்பு வெல்லம் இல்லையே அப்படின்னு பார்த்தேன். சரி ஸ்நாக்ஸ் தானே நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு வீட்டில் எள்ளு இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. இப்போ வந்து அந்த மாவில் அப்படியே போட்டாச்சு. இப்போ வந்து இந்த வெல்லத்தை வந்து காய்ச்சிக்கலாம். எப்படி காய்ச்ச போகிறோம்னா, நான் வந்து பாகுபதம்லாம் பார்க்க போகிறது இல்லைங்க. சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அந்த மண் போக கொதிக்க விட்டு அது தண்ணி கரைஞ்சோடனே அப்படியே தூக்கி ஊற்றிக்க வேண்டியதுதான். வெள்ளை வெள்ளமாக இருக்கறனால வந்து அது சும்மா சிம்பிளாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் பட்டு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி திருகி வச்சுருக்கேன். இந்த வெள்ளோடு இந்த தேங்காவும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. அது மென்று சாப்பிடும்போது அந்த தேங்காவோடது. அப்புறம் நெய் ஒரு ஸ்பூனு, அதாவது நெய்யும் ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நல்லா உருட்டி இந்த மாதிரி நல்லா கையிலேயே வச்சு பிசைஞ்சு எடுத்துட்டு உருட்டி இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அப்போ அந்த வெல்லத்தோட பாகு சூடாக ஊற்றுறதுனால மாவும் கொஞ்சம் இலகி தான் நல்லா வரும். இப்போ வந்து நம்ம தேவைக்கேற்ப உருண்டையை உருட்டிக்கலாம். ஒரு சின்னதாக உருண்டையை எடுத்து நல்லா கையில் வந்து உருண்டையாக ஆக்கிட்டு அப்படியே நம்ம அந்த நாலு ஃபிங்கர் வந்து நல்லா அமுக்குற மாதிரி நல்லா ரெண்டு பக்கட்டும் கையில் வந்து உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு அந்த ஷேப் பண்ணால் தான் நல்லா வரும். இந்த மாதிரி ரெண்டையும் உருட்டிக்கிட்டு இப்படி நான் கையில் நல்லா அமுக்கி மறுபடியும் 2-3 வாட்டி நல்லா அமுக்கி அப்புறமேட்டு லாங் ப்ரெஸ் கொடுத்து அதுக்கப்புறம் வச்சோம்னா நம்மளோட பிடி கொழுக்கட்டை ரெடி. இதை வந்து நான் இந்த மாதிரி எல்லா மாவையும் வந்து பிடி கொழுக்கட்டை செஞ்சு இது இட்லி கொப்பரையில் எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேங்க. அப்புறம் இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ஆவி பறக்க பறக்க நம்மளோட கொழுக்கட்டை ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. கையில் காசு இல்லைன்னா நம்ம ரேஷன் கடை மாவு, ரேஷன் கடை கோதுமைலாம் இருக்குது, இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ கற்றுக்கணும். வீட்டில் ஸ்நாக்ஸும் ஆகிடுச்சு, வீட்டில் இருக்க பொருளை வச்சும் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. நிறையா வீடியோ போய் பாருங்கள். உள்ள எவ்வளோ சாஃப்டாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.